சிலர் எப்படி தேவன் சொல்லுகிற காரியங்களையும் தேவன் செய்யக்கூடிய காரியங்களையும் காட்டிலும் அவங்களுடைய சுய அறிவு மேலே, அதாவது உலக அறிவின் மேலே அதிகமான நம்பிக்கை வைப்பாங்க. அப்படிப்பட்ட ஒரு 3 நபர்களை பற்றி தான் நம்ம வேதத்திலிருந்து பார்க்க போகிறோம். தேவனுடைய அறிவை காட்டிலும் உலக அறிவு, அதாவது தங்களுடைய ஞானத்தையும் தங்களுடைய உலக அறிவையும் எந்த அளவுக்கு அவங்க நம்புகிறாங்க அப்படின்றத பார்க்க போகிறோம். முதலாவது நாம் பார்க்க போகிற ஒரு ஆள் யாருன்னு பார்த்தீங்கன்னா, சேபாவின் ராஜஸ்திரி. 2 நாளாகமம் 9ஆம் அதிகாரம். 2 நாளாகமம் 9ஆம் அதிகாரம். வசனங்களை வாசிக்கல, தேவைப்பட்டால் வாசிக்கலாம். இந்த சேபாவின் ராஜஸ்திரி, சேபா நாட்டின் ராணி, ரொம்ப உலக அறிவில் இவ தேறினவளாக இருப்பா போல, அப்படிதான் நான் நினைக்கிறேன். அவகிட்ட சாலமோனின் ஞானத்தை பற்றியும் இந்த ராணி, இந்த சேபாவின் ராஜஸ்திரி கிட்ட நிறைய பேர் சாலமோனுடைய ஞானத்தை குறித்தும் அவனுடைய ஐஸ்வர்யத்தை குறித்தும் அதிகமாக சொல்கிறாங்க. ஆனால் இவளால் அதை நம்பவே முடியல. இன்னும் இவங்கெல்லாம் ரொம்ப ஓவராக பில்டப் பண்ணுறாங்களே, யார் அந்த ஆள், இவ்வளோ இவங்க இந்த அளவுக்கு பேசுகிற அளவுக்கு இவங்க எந்த அளவுக்கு பேசுகிற அளவுக்கு அந்த ராஜா என்ன அவ்வளோ பெரிய ஆளா, அவ்வளோ பெரிய ஞானத்தில் சிறந்தவனா அப்படின்னு சொல்லி அவளுக்குள்ள ஒரு குழப்பம், ஒரு சந்தேகம். அவன்கிட்ட போகணும், அவனுடைய ஞானத்தை பற்றி நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கணுன்ற ஒரு ஆவல் அவளுக்குள்ள. ஏன் அவள் அப்படி நினைக்கிறான்னு பார்த்தீங்கன்னா, அவள் தன்னைத்தானே ரொம்ப புத்திசாலியாக நினச்சிக்கிட்டு இருக்கா. ஒருவேளை அவள் அதிகமாக படிச்சிருக்கலாம். அவள் அதிகமாக படித்ததுனால அவங்க ஊரில் அவள் ராணியாக வேற இருக்கிறது படினால அதிக ஞானத்தோடு கூட அவள் இருக்கலாம். உலக ஞானத்தில் அவள் அதிகமாக இருக்கலாம். அநேக ராஜாக்களையும் பார்த்துருக்கலாம், அவள் பார்த்து பேசியிருக்கலாம் இல்லையா? பல நாடுகளுக்கு போவாங்க, போய் அந்த ராஜாக்களை பார்த்து பேசியிருக்கலாம். இவ இவ்வளோ காட்டிலும் ஒரு அறிவாளியை பார்க்காம இருந்திருக்கலாம். தன்னை காட்டிலும் ஒரு பெரிய அறிவாளியை, ஞானியை அவள் பார்க்காம இருந்திருக்கலாம். இவ என்ன ரொம்ப ஓவராக சொல்கிறாங்களே. ஆனால் சாலமோனை பற்றி சொல்லி அவள் கேள்விப்படும்போது ரொம்ப அதிகமாக இருக்குது, இது ரொம்ப அதிகமாக இருக்கே அப்படின்ற மாதிரி அவள் நினைக்கிறா. இவங்க என்ன ஓவராக புகழ்றாங்க ஒரு ஆளை, அது யார், அவனை நான் பார்த்தே ஆகணும், அப்படிப்பட்ட சிறந்த புத்திசாலி யார் அப்படின்னு சொல்லி அவள் பார்க்கணும்னு நினைக்கிறா. எப்பவுமே உலகப்பூர்வமாக கூட ஒரு நல்ல படித்த ஒரு ஆள்கிட்ட போய் நம்ம இன்னொருத்தவங்களை பற்றி அவங்க எவ்வளோ அறிவாளியாக பேசுகிறாங்க தெரியுமா, அவங்க எவ்வளோ புத்திசாலியாக பேசுகிறாங்க தெரியுமா, அவங்கக்கிட்ட நம்ம எந்த கேள்வி கேட்டாலும் அந்த கேள்விக்கெலாம் கரெக்டாக பதில் சொல்லிடுறாங்க அப்படின்னு நம்ம இன்னொருத்தவங்க கிட்ட போய் புகழும்போது அந்த நல்லா படித்தவங்க, உலக ஞானம் இருக்கிறவங்க என்ன நினைப்பாங்க, அப்படியா, அது யார் அந்த ஆள், அந்த ஆளை என்கிட்ட காட்டு, நான் கேள்வி கேட்குறேன், என்னுடைய கேள்விக்கு அவங்களால பதில் சொல்ல முடியுதா பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி அவங்க சொல்லுவாங்க. ஏன்னா அவங்களுக்கு நல்ல படிப்பறிவு இருக்குது, உலக ஞானம் இருக்குது. அவங்களுக்குள்ள திடீர் உடனே இன்னொருத்தவங்களை புகழும்போது அவங்களுக்குள்ள என்ன ஆகிடும், ஒரு பொறாமை வந்துடும். நம்ம காட்டிலும் இன்னொரு ஆள் நல்ல அறிவில் சிறந்தவனாக இருக்கிறானா, அப்போ இவங்க கேட்குற கேள்விக்கெல்லாம் அவனால் ஈஸியாக பதில் சொல்ல முடியுது, நாம் அறிவாளியாக இருக்கிறோம், நாம் கேட்குற கேள்விக்கு அவனால் பதில் சொல்ல முடியுமா பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி என்ன சொல்லுவாங்க, என்கிட்ட கூட்டிகிட்டு வா அந்த ஆளை, நான் பேசுகிறேன் அவன்கிட்ட அப்படின்னு சொல்லுவாங்க. அதுபோல் இந்த சேபாவின் ராஜஸ்திரீ என்ன பண்ணுறா, நான் போய் சாலமோன் ராஜாவை பார்க்க போகிறேன், நான் போய் பார்த்து சோதிக்க போகிறேன். அந்த வசனத்தை வாசிப்போமா? முதலாம் வசனம். சேபாவின் ராஜஸ்திரீ சாலமோனின் கீர்த்தியை கேள்விப்பட்ட போது விடுகதைகளினாலே சாலமோனை சோதிக்கிறதற்காக. எதுக்காக அவ வரா? விடுகதைகளினாலே சாலமோனை சோதிப்பதற்காக. சோதிப்பதுன்னா என்ன? டெஸ்ட் போல ஒரு எக்ஸாமின் பண்ண போகிறாங்க அந்தம்மா வந்து. என்ன, அவளுக்கு சிறந்த ஞானம் இருக்குது, உலக அறிவுலாம் நிறைய இருக்குது, நிறைய படிச்சிருக்கிறா போல. அப்படி தான் நம்ம எடுத்துக்கணும். ஏன்னா அவள் வந்து சோதிக்கிற அளவுக்கு நான் போய் சோதிச்சுப்பா, யாரும் வந்து ஒரு ஞானம் இல்லாதவங்க வந்து நான் போய் சோதிக்கிறேன் அப்படின்னு சொல்லி ஓடி வர மாட்டாங்க இல்லையா? ஆனால் இவ வந்து எதுக்காக வரா? சாலமோனுடைய அந்த ஞானத்தை சோதிப்பதற்காகவே அவ வரா. நிறைய விடுகதைகளை கொண்டு வரா. மிகுந்த பரிவாரத்தோடும் கந்த வர்க்கங்களையும் மிகுதியான பொன்னையும் ரத்தினங்களையும் சுமக்கிற ஒட்டகங்களோடும் எருசலேமுக்கு வந்தாள். வரும்போது விடுகதைகளோடு வருகிறாள். கூட என்னெல்லாம் கொண்டு வரா? கந்த வர்க்கங்களையும், வாசனை பொருள் இல்லையா, பெரிய ஒரு பரிவாரத்தோட ஒரு பெரிய கூட்டத்தோட வரா. கந்த வர்க்கங்களையும் மிகுதியான பொன்னையும் ரத்தினங்களையும். ஏன்னா அவ வந்து என்ன சொல்றா, நானும் ஐஸ்வர்யத்துல குறைந்தவள் இல்லை அப்படின்னு சொல்லி காட்டும் விதத்துல மிகுதியான பொன்னையும் ரத்தினங்களையும் கொண்டு வருகிறாள். ஏன்னா அவன் ஐஸ்வர்யத்துல பெரிய ஆளா இருக்கிறான்னு சொல்றாங்க இல்லையா, ஞானத்துல பெரிய ஆளா இருக்கிறாங்கன்னு சொல்றாங்க இல்லையா. ஞானத்தை சோதிப்பதற்கு விடுகதைகளை கொண்டு வரா. அவனுடைய ஐஸ்வர்யத்தை காட்டிலும் என்னுடைய ஐஸ்வர்யமும் சிறந்ததாக தான் இருக்குதுன்னு காட்டுறதுக்கு அந்த கந்த வர்க்கங்களையெல்லாம் கொண்டு வரா. இந்த அதிகாரத்துல சொல்லப்பட்டிருக்கிறது, அவ கொண்டு வந்த சேபாவின் ராஜஸ்திரீ ராஜாவாகிய சாலமோனுக்கு கொடுத்த அப்படிப்பட்ட கந்த வர்க்கங்களைப் போல ஒரு காலும் வரவில்லை அந்த தேசத்துக்கு. 9ஆம் வசனத்துல இப்படி சொல்லப்பட்டிருக்கிறது. அவ்வளோ விலை உயர்ந்த கந்த வர்க்கங்கள், ஸ்பெஷலானது அவங்க தேசத்துல இருக்கக்கூடிய அந்த கந்த வர்க்கங்களை அவ சாலமோனுக்காக கொண்டு வரா. எதுக்காக வரா? அவனுடைய ஞானத்தை சோதிப்பதற்காக வருகிறாள்.
இப்போ அவன்கிட்ட வந்து பேசுகிறா. அவன் பேசும்போது சாலமோன் அவ கேட்ட எல்லா கேள்விகளுக்கும் ஞானமாக பதில் சொல்கிறான். அவ மனசில் என்னெல்லாம் கேள்வி இருந்ததோ எல்லாத்தையும் அவன் கூட பேசுகிறா. எல்லாவற்றுக்கும் அவன் விடை சொல்கிறான். ஒன்று கூட அவனுக்கு வந்து என்ன இல்லை, மறைப்பொருளாக இல்லை. எல்லாவற்றையும் அவன் வந்து என்ன சொல்கிறான், அவன் வந்து அந்த விடுகதைகளுக்கெல்லாம் பதில் சொல்கிறான். அவன்கிட்ட என்னெல்லாம் கேட்கணும்னு நினச்சாலோ, அப்போது அவள் ஒரு புத்திசாலியாக இருக்கிறான்னு சொன்னால் அவள் சாதாரணமாக மற்றவங்க கிட்ட கேட்குற கேள்வியெல்லாம் கேட்டிருக்க மாட்டா இல்லையா? இவன் ஒரு ஞானின்னு சொல்லும்போது அவனுக்கேற்ற மாதிரி கொஞ்சம் கஷ்டமான கேள்விகளெல்லாம் கொண்டு வந்து கேட்டிருப்பா. அவள் எவ்வளோ கஷ்டமாக கேட்டிருந்தாலும் சாலமோன் எல்லா கேள்விகளுக்கும் அவன் வந்து அவளுக்கு தெளிவான பதிலை கொடுக்குறான். அவனுக்கு மறைவாக எந்த மறைப்பொருளும் இல்லைன்னு போட்டிருக்கு வசனம். வசனம் என்ன சொல்லுது? 2ஆம் வசனம், அப்பொழுது சாலமோன் அவள் கேட்டவைகளை எல்லாம் விடுவித்தான். அவளுக்கு விடுவிக்காத படிக்கு ஒன்றாகிலும் சாலமோனுக்கு மறைப்பொருளாய் இருக்கவில்லை. மறைப்பொருளாய் இருக்கவில்லை. எதுவுமே அவனுக்கு அவனுடைய ஞானத்துக்கு மறைக்கப்பட்டு இல்லை. எல்லாவற்றையும் அவன் சொல்லுகிறான். எப்படிப்பட்ட ஒரு இதோட வரா அவ, இருதயத்தோட வரா. அது யார் அந்த ராஜா அவ்வளோ ஞானமாக இருக்கிறது, அந்த ராஜாவை நான் சோதிக்க போகிறேன் அப்படின்னு சொல்லி சோதிப்பதற்காக விடுகதைகளையும் அநேக விடுகதைகளை கொண்டு வரா. ஆனால் சாலமோன் எல்லாவற்றையும் ஈஸியாக சால்வ் பண்ணிட்டான். எல்லா விடுகதைகளையும் ஈஸியாக அவளுக்கு விடுவித்துட்டான். தன்னைத்தானே ஒரு புத்திசாலி அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்த அவ இந்த இடத்துல வந்து சாலமோனுடைய ஞானத்தை பார்த்து அப்படியே பிரமித்து போகிறாள். எப்படி ஆயிட்டா? சாலமோனுடைய ஞானத்தை பார்த்து அப்படியே பிரமித்து போய் நிற்கிறாள். இப்போ எதுக்காக அவனை சோதிக்கணும்? அவனை எதுக்காக சோதிக்கணும்? அவன் ஞானியான்னு கண்டுபிடிக்கிற ஒரு விஷயம், அதுக்காக ஒன்று சோதிக்கணும். இன்னொன்று, தன்னை ஒரு ஞானியாக மற்றவர்களுக்கு முன்னாடி காட்டிக்கொள்ளணும், அதுக்காக சோதிக்கணும். அவனை சோதிக்கும் போது ஏதாவது ஒன்றுத்தில் அவன் வந்து தவறிட்டான்னு சொன்னால் அப்போது அவன் புத்திசாலி இல்லை, அவனை காட்டிலும் நான் தான் புத்திசாலி அப்படின்னு உலகத்துக்கு அறிவிக்கும்படியாய் மற்றவர்கள் தெரிந்து கொள்ளும்படியாய் அவனை சோதிக்க வருகிறாள். அவளுக்குள்ள ஒரு ஈகோ போல இருக்கு. ஈகோ தெரியும் இல்லையா? ஒரு என்னை காட்டிலும் ஒரு